வணக்கம். Aayesha செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் பள்ளிக் கல்வித்துறைக்கு ஒன்று புள்ளி ஐம்பத்தேழு லட்சம் கோடி ஒதுக்கீடு அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல் கொடுத்துருக்காரு. இது ஆலந்தூர் ஜூன் பதினொன்று செய்தி. இந்த செய்தி வந்து கடந்த மூணு வருஷமாக நடந்ததுங்க. இப்போ நடக்க போகிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, இது தமிழகத்தின் சட்டமன்ற பேரவை கூட்டம் இருபதாம் தேதி ஆரம்பிக்குது. இருபத்தோராம் தேதி மானிய கோரிக்கை விவாதம் வாக்கெடுப்பும் நடக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்து ஒவ்வொரு துறையாக நடத்திட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி மிக முக்கியமான இரண்டு துறைகள். ஒன்று இருபது மானிய கோரிக்கை இருபது பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறை. இந்த உயர்கல்வித்துறையில் தொடர்ந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி போன்ற பணியிடங்கள், எஸ்சிஇஆர்டி பணியிடங்கள், law college, engineering college assistant professors இதெல்லாம் நடக்குமான்றது அன்றைக்கி விரிவான அறிக்கையாக தெரியும். எவ்வளோ செலவினங்கள் தெரியும். அதே மாதிரி அடுத்த வருடங்களும் பாலிடெக்னிக் பேராசிரியர், உதவி பேராசிரியர்கள் இதெல்லாம் வந்து நடத்துவாங்களா, அதற்கான ஒதுக்கீடு எல்லாமே தெரிய வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு பள்ளிக்கல்வித்துறை. இது ரொம்ப முக்கியமானது. இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு எவ்வளோ வரவு செலவுகள் ஒதுக்கியிருக்காங்கன்றது பார்க்கலாம். இந்த பள்ளிக்கல்வித்துறை பார்க்கும்போது உயர்கல்வித்துறையை நம்ம தனியாக பார்க்கலாம், அது கிடைக்கல. இது வந்து பள்ளிக்கல்வித்துறை மட்டும்தான் கிடைச்சிருக்கு. பள்ளிக்கல்வித்துறையோட விரிவான மானிய கோரிக்கை, விரிவான மானிய கோரிக்கை டீட்டெயில் டிமாண்ட் ஆஃபர் வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. இது கோரிக்கை நாற்பத்தி மூணு. இதை பற்றி தான் பேச போகிறாங்க. அதே மாதிரி அந்த திட்டத்தோட பண ஒதுக்கீடு எவ்வளோ கோடி ஒதுக்கி இருக்காங்கன்றது நீங்கள் ஆயிரத்தால் மல்டிபிள் பண்ணிக்கணும். சரிங்களா? நமக்கு இது எவ்வளோ கோடி ஒதுக்கி இருக்காங்கன்றது ஆயிரத்தால் மல்டிபிள் பண்ணிக்கணும். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். மானிய கோரிக்கை எவ்வளோ அனுமதிச்சிருக்காங்க, நாற்பத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி நாலு எண்பத்தொன்று எழுபத்தி ரெண்டு. இது டோட்டலாக எவ்வளோ எடுத்துகிட்டு வராங்க, நாற்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி ரெண்டு ஜீரோ எட்டு. அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியுது இல்லைங்களா, நாற்பத்தி நாலு லட்சம் கோடி கிட்ட ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதை ஆயிரத்தால் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. இந்த பட்ஜெட்டை போய் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் ஆயிரத்தால் மல்டிபிள் பண்ணிங்க. இது வரவு செலவு திட்டத்தை கொடுத்துருக்காங்க. என்னென்ன வரவு செலவுகள் பார்க்குறாங்கன்னா, அரசு பணியாளர் தேர்வாணையம், பொதுப்பணிகள், பொதுக்கல்வி, விளையாட்டு நலத்துறை, ஆதி திராவிடர் பழங்குடியினர், சமூக பாதுகாப்பு, தலைமைச் செயலகம், இதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. நம்ம நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். பள்ளிக்கல்வித்துறை தலைமை செயலகத்தில் எவ்வளோ செலவு அதை முதல்ல கொடுத்துருக்காங்க. தொடக்கல்வி இயக்கத்தில் என்ன செலவாகும் ரெண்டு, மூணாவது பள்ளிக்கல்வி இயக்கத்தில் செலவு, நாலு அரசு தேர்வு இயக்கத்துக்கு எவ்வளோ செலவாகும், பொது நூலக இயக்கத்துக்கு எவ்வளோ செலவாகும், பள்ளி சாரா வயது வந்தோர் கல்வி இயக்கம் எவ்வளோ செலவாகுது, மாநில கல்வி ஆராய்ச்சி நிறுவனம் எஸ்சிஆர்டிக்கு எவ்வளோ செலவாகுது, அடுத்து ஒருங்கிணைந்த கல்வி இயக்கம் சமக்ரா சிக்ஷா அபியான். இப்போது நம்ம இந்த கெல்ட்ரான் வழியாக போட்டாங்க இல்லைங்களா, அது இந்த திட்டத்துக்கு தான் வரும். கெல்ட்ரான் வழியாக எம்இஎஸ் அந்த ஹைடெக் லேப் இன்ஸ்ட்ரக்டர் இருக்காங்க இல்லைங்களா, அது இந்த திட்டத்துக்கு கீழ் தான் வருது. அடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு எவ்வளோ செலவினங்கள், தனியார் பள்ளி இயக்கத்துக்கு எவ்வளோ செலவு அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆசிரியர் தேர்வு வாரியம் நூற்றி நாற்பத்தெட்டு நூற்றி ஐம்பத்தொன்று அந்த பக்கத்தில் போய் பார்க்கலாம். எவ்வளோ செலவினங்கள் எதுக்கெல்லாம் பண்ணுறாங்க, எவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்காங்க. நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்தில் போய் பார்த்தா கிளியராக வந்துடுதா?
ஏதோ வந்துடுச்சு. பள்ளிக்கல்வித்துறை ஆசிரியர் தேர்வு. இந்த ஆசிரியர் தேர்வு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஐம்பத்தேழு நாற்பத்தி நாலு. இந்த நம்பர் ஆயிரத்தால் மல்டிபிள் பண்ணிங்கன்னா நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பத்தேழு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் எவ்வளோ தொகை வந்து ஒதுக்கியிருக்காங்க. யாருக்கு? பர்டிகுலராக ஆசிரியர் தேர்வு. சரி, இந்த நாற்பத்தி ஏழு கோடி ஐம்பத்தேழு லட்சம் எப்படியெல்லாம் சார் செலவாக போகுது அப்படின்றது அப்படியே ஒரு டீட்டெயிலாக பார்த்துடலாங்களா? திட்டங்கள் வேறுங்க. திட்டங்கள்லாம் அன்னைக்கு ஒரு பிடிஎஃபாக கிடைக்கும். இது வந்து என்ன அப்படின்னா செலவினங்கள், இவ்வளோ பணம் எப்படி செலவாகுது. ஆரம்பிக்கலாமா? <laughs> எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்? இதை பாருங்கள், எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறாங்க இவ்வளோனா. அரசு பணியாளர் தேர்வாணையம், பணியாளர் தேர்வாணையம், மாநில செலவினங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு என்ன போகுது, சம்பளங்கள் எவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்காங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேலே ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு கோடியே ஐம்பத்தேழு லட்சம், நாற்பத்தேழு கோடி ஐம்பத்தேழு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா அந்த ஒரு வருஷம் ஒட்டுமொத்த ஆசிரியர் பணியிடங்களுக்கான சம்பளம் நாற்பத்தேழு கோடி ஐம்பத்தேழு லட்சம் வந்து புதுசாக வரவங்களுக்கு கிடையாது, ஏற்கனவே இருக்கிற செலவினத்தை தான் போடுறாங்க. புதுசாக வர திட்டங்கள் அடிப்படையில் கூடுதலாக்கியிருப்பாங்க. புதுசாக நியூ அப்பாயின்மெண்ட் டீச்சர்ஸு, ஏன்னா அது கண்டிப்பாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த பற்று வரவு எடுத்துகிட்டு வராங்கன்னா பிடிடிஆர்பியில் செலக்ட் ஆகிருக்கிற மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டீச்சர்ஸுக்கான சம்பளங்களும் இதில் உள்ளடக்கம் தான். எவ்வளோ சம்பளம் சம்பளங்கள் எடுத்துன்னு வந்துடுறாங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நாலு ஐம்பத்தி ஆறு இருபத்தி நாலு. அப்போ உங்களுக்கு தெரியும் நாலு கோடியே அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஒதுக்குறாங்க. சம்பளங்கள், அடிப்படை சம்பளம், மருத்துவப்படி, மருத்துவ சலுகை, ஏனைய படிகள், வீட்டு வாடகைப்படி, பயண சலுகை, அப்புறம் நகர ஈட்டுப்படி, அப்புறம் ஊதியங்கள் எடுத்துகிட்டு வராங்க, அகவிலைப்படி, சுற்றுலா பணப்படிகள், சுற்றுலா பயணப்படிகள், பணியிட மாற்றம் ப பயணப்படிகள், அப்புறம் தொலைபேசி கட்டணங்கள், ஏனைய சில்லறை செலவுகள், மின் கட்டணங்கள், வாடகை, தண்ணீர் கட்டணங்கள், நடப்பு செலவு, உதவித்தொகைகள், அடுத்து இயங்கும் ஊர்திகளின் பராமரிப்பு, அப்புறம் அரசு வழக்கு நடத்துனர்களின் கணக்குகள், கட்டணங்கள், கவர்மெண்ட்டு லாயர் இப்போ ப்ளீடர்ஸுக்கு அவங்களுக்கு ஃபீஸ் கொடுக்குறாங்க, ஒப்பந்த ஊதியம், பெட்ரோலியம் மற்றும் எண்ணெய் மற்றும் எண்ணெய்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டிகை முன்பணங்கள், பண்டிகை முன்பணங்களோட பற்று வரவு, ஏனைய இழப்பீடுகள், முக்கியமாக பரிசுகளும் வெகுமதிகளும், ப்ரைஸ் அண்ட் அவார்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதுக்கான பண செலவு வச்சுக்கிறாங்க. பராமரிப்பு, எழுது பொருட்கள், என்ன பராமரிப்பு? கணிப்பு, கணினியும் துணை பாகங்களும். ஸோ பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிற கணினி துணை பாகங்களும் பராமரிக்கிறது, எழுது பொருள் வாங்குறது, இதுக்கெல்லாம் இந்த பணத்தை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. கிளியர் ஆகிட்டிங்களா? இது ஒட்டு மொத்தமாக செலவினம். இதை பார்க்கும்போது என்னென்னா நான் நாற்பத்தேழு கோடி அப்படின்ட்டு ஒதுக்கும் பொழுது நாற்பத்தேழு கோடி என்னென்னா சம்பளத்துக்கும் ஒதுக்கியிருக்காங்க, ப பயணப்படிக்கும் ஒதுக்கியிருக்காங்க.
லாயர்ஸுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாடகை, தண்ணீர் கட்டணம், தொலைபேசி கட்டணம், இது எல்லாமே சேர்த்து தான் இதை ஒதுக்கியிருக்காங்க. அரசு ஊழியர்களுடைய சம்பளமும் இதில் உள்ளடக்கும் அப்படின்றது ஒரு தகவலாக உங்கள்கிட்ட கொடுக்குறேன். மீண்டும் இது போன்ற செய்திகளும் உங்களை இதில் சந்திக்கிறேன். இது Aayesha News twenty four seven அச்சம் தவிர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எவிடன்ஸோடு தான் இந்த தகவல் கொடுக்குறேன். ஸோ இந்த சேனலில் வர தகவல்கள் உங்களுக்கு எவிடன்ஸோடு இருக்குன்னு நீங்கள் நம்பினா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இது போன்ற ஒரு சான்றுடன் எவிடன்ஸோடு மீண்டும் அடுத்த ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.